வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு வந்து இந்த ஃபோட்டோ பாருங்கள். இந்த ஃபோட்டோவில் இருக்கிற ஒரு செருப்பு வந்து ஒரு வீட்டில் வேலை செய்கிற பெண்மணி வந்து இதை போட்டுட்டு வந்து கழட்டி விட்டு அந்த வேலைக்கு போனாங்க, நான் பார்த்தேன். ஸோ இதில் என்னென்னா கொஞ்சம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது. இதில் நிறைய நம்ம வாழ்க்கைக்கு தேவையான படிப்பினைகள் இருக்கிற மாதிரி நான் தோன்றியது, அதனால தான் ஷேர் பண்ணுறேன். முதலாவது படிப்பினை என்னென்னா, இப்போ நான் வந்து ரெண்டு மூணு செருப்பு ரெண்டு மூணு ஷூ வச்சுருக்கேன். ஸோ அதை பார்க்கும்போது என்னை விட அதிகமாக பத்து செருப்பு பத்து ஷூ இருக்கும், அதோட அதிகமாக வச்சவங்களாம் இருக்காங்க. அப்போ நான் என்ன மாதிரி ஒரு மனநிலைக்கு வரேன்னா, இப்போ கவிஞர் கண்ணதாசனுடைய பாடல் தான் ஞாபகம் வந்தது. உனக்கும் கீழே உள்ளவர் கோடி, நினைத்து பார்த்து நிம்மதி நாடு அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாடியிருப்பார். அந்த மாதிரி இப்போ நமக்கு கீழே இருக்கவங்களோட நம்ம பெட்டராக இருக்கோம், அந்த அளவுக்கு கடவுள் நமக்கு வந்து கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லி நம்ம மனநிறைவு ஏற்பட்டு சந்தோஷப்படலாம். ஆனால் அதே சமயத்தில் வந்து நம்ம வேறு இதுக்கு நெக்ஸ்ட் லெவல் போகிறதுக்கு ஆசைப்பட்டு அதுக்காக ஒர்க் பண்ணுறது அது தனி, அது கண்டிப்பாக பண்ணணும். அடுத்தது வந்து பார்த்தோம்னா, இந்த மாதிரி சரியில்லாத செருப்பு நம்ம போடும்போது நமக்கு வந்து உடல் நல குறைவு ஏற்படலாம். மெயினாக வந்து இடுப்பு வலி, கால் வலி, முதுகு வலி இதெல்லாமே ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் வந்து நம்ம அணியக்கூடிய செருப்பு வந்து நமக்கு கரெக்டான ச சைஸ் இருக்கணும். ப்ளஸ் ஒரு சைடு தேஞ்சிட்டு இருந்தால் இப்போ செருப்பை மாற்றணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம கண்டிப்பாக பார்க்க வேண்டும். தேய்ந்து போன செருப்பு போடுறது, ஹை ஹீல்ஸ் போட்டால் சில பேருக்கு ஒத்துக்காது. அது மாதிரி க கண்டுபிடிச்சிட்டோம்னா நம்ம வந்து இமீடியட்டாக அதை வந்து ஆக்ஷன் எடுத்து மாற்றிக்கணும். இல்லை நமக்கு வந்து உடல் உபாதைகள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அதையும் நம்ம வந்து இந்த செருப்பு விஷயத்தில் நம்ம கவனமாக இருக்க வேண்டும். இந்த செருப்பு அணிந்து செல்கின்றவர்களுக்கு என்ன மாதிரி ஒரு செருப்பு போட்டிருக்குன்னு ஒரு மனநிலை ஒன்றா இருக்கலாம். ஆனால் இந்த செருப்புனால வந்து பெருசாக யூஸ் இருக்குமான்னு பார்த்தா ஒரு யூஸ் இருக்கிற மாதிரி தெரியல. இல்லை ஒரு கல் குத்துனாலோ இல்லை ஒரு கம்பி குத்துனாலோ கண்டிப்பாக வந்து காலை வந்து அது பதம் பார்க்கும். பட் இருந்தாலும் ஏன் இதை அணிந்து கொண்டு அவர்கள் செல்கிறார்கள் என்று பார்த்தோம்னா, அவங்க இருக்கிற ஏழ்மை நிலைமை, அதனால தான் வந்து அவங்களால வந்து இப்படி இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்கள நம்ம பார்த்தால், அதே போல் இந்த கோடை காலத்தில் வந்து நம்ம கடுமையான வெயில், செருப்பு போட்டு போனாவே நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சில பேர் செருப்பு இல்லாமையும் இருக்கிறாங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நம்மால் முடிந்த உதவி செய்ய முடியுமா? அவங்களுடைய ஏழ்மை நிலைமையா இல்லை வந்து என்னன்னு பார்த்துட்டு நம்ம வந்து டிசைட் பண்ணலாம், செய்யலாம். அன்னதானம் போல் இதையும் ஒரு தானமாக செய்யலாம். கண்டிப்பாக அவர்களுக்கு உதவியாக இருக்கும். எங்கள் உறவினர் வீட்டில் வேலை செய்கிற அந்த பெண்மணிக்கு வேறு புதிய செருப்பு நாங்கள் வாங்கி கொடுத்துட்டோம். இந்த மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க, நம்ம பார்த்து உதவி செய்தால் நன்றாக இருக்கும். ஸோ இது மாதிரி நான் அடுக்கிக் கொண்டே போகலாம். இதில் இருக்கிற ப வாழ்க்கை படிப்பினைகள் உங்களுக்கு ஏதாவது தோன்றியது என்றால் நீங்கள் அதை வந்து எனக்கு ஷேர் பண்ணால் நன்றாக இருக்கும். நன்றி, வணக்கம்.